ஒண்ணு, இதன் மூலமா அந்த கட்சி ஆர்ப்பாட்டம் செய்யறதன் மூலமாக அந்த விடயம் வந்து பெரிதாயிருமோ, அந்த விஷயம் பெருசாயிருமோ, அது ஒரு பேசு பொருள் ஆயிருமோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு இருக்கும். ரெண்டாவது, ஒருவேளை இந்த விஷயத்துக்காக அவங்க போராடி அதன் மூலமா மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அதன் மூலமா மக்கள் மத்தியில இவங்களுக்கு ஒரு கரிஷ்மா, இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிருமோ, ஒரு பேரு புகழ் வந்துருமோ, இவங்க கட்சி வளர்ந்துருமோ அப்படின்ற எண்ணத்திலையும் அனுமதி தரமாட்டாங்க. இது இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி அதிமுக பட்டிலையும் அப்படிதான், திமுக பட்டிலையும் அப்படிதான். ஆனால் ஒரு எமர்ஜென்சி பீரியட்ல எப்படியெல்லாம் இங்க காங்கிரஸ் கட்சி, இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி என்னவெல்லாம் செஞ்சாங்களோ அதை விட கொடுமையான ஆட்சியை தான் திமுக தலைமையிலும் ஐயா கலைஞர் தலைமையிலையும் இங்க ஆட்சியில் நடந்துச்சு. இப்ப அஜித்குமார் இறந்ததுக்கு ஒரு போராட்டம் போய் பண்ண போறோம் நாம் தமிழர் கட்சி. அந்த ஆர்ப்பாட்டமா போராட்டமா பண்றதுக்கு முன்னாடியே இந்த ஆளும் வர்க்கத்தோட அனுமதி வாங்குறதுக்கே ஒரு போராட்டம் பண்ண வேண்டியது இருக்கு.
ம்
அந்த கொலைக்கான ஒரு நீதி வேணும், அந்த கொலைக்கான ஒரு விசாரணை வேணும், அது சரியான போக்குல போகணும், அதற்கான ஆவணங்களை இந்த காவல்துறை கைப்பற்றணும், இந்த நீதிமன்றம் ஒரு நடவடிக்கை எடுக்கணும், நீதிமன்றத்துக்கு ஒரு அழுத்தம் கிடைக்கணும்.
ம்
வெகுஜன மக்கள் மத்தியில இந்த பிரச்சனை போய் அஜித்குமார் இறந்ததினுடைய பிரச்சனை என்ன, அதற்கான மூல காரணம் யாரு, எப்படியெல்லாம் அஜித்குமார் வந்து போலியான ஒரு வழக்கின் மூலமாக ஒரு சதி வலையில் பின்னப்பட்டார், எப்படியெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய அதிகாரிகள் மூலமாக நிக்கிதாங்கிறவங்க தன்னுடைய அதிகார வரம்பை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செஞ்சு எப்படியெல்லாம் அழுத்தம் கொடுத்தாங்க, அதன் மூலமா எப்படி அஜித் வந்து கொடுமைப்படுத்தப்பட்டார், எப்படி அவர் இறந்தார், எப்படியெல்லாம் துன்பப்படுத்தப்பட்டார், அவருடைய உயிர் வந்து எந்தெந்த எப்படியெல்லாம் வந்து இன்னல்களுக்கு ஆளானதுன்றதை நாம ஒரு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கும் போது, வெகுஜன மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கும் போது அஜித் என்ற ஒரு நபர் இறந்த இழப்பு என்பது அவருடைய அம்மாவை தாண்டி, அவருடைய தம்பியை தாண்டி, அந்த குடும்பத்தை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் மக்களினுடைய ஒரு துக்கமாக மாறியது. நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் கால் வச்சா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க நாம் தமிழர் கட்சிக்காரன் என்னை அடிப்பேன், உதைப்பேன், அஜித்தோட அண்ணன் நம்பி திண்டுக்கல் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சிக்காரன் லட்சக்கணக்கான பேர் இருக்கான்றதை காட்டியிருப்போம். அல்லது கல்லூரியிலே உங்களை வந்து உள்ள வச்சு ஒரு சிறை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உளவுத்துறை ஒரு எச்சரிச்சிருப்பாங்க. அப்ப அவங்க வராம இருந்திருப்பாங்க. ஒருவேளை அவங்க வராம இருக்கிறாங்கனாக்கா அவங்கள சட்ட ரீதியா துறை ரீதியா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப அவங்க ரொம்ப எளிமையா வந்துட்டு போறாங்களே பிரியகுமார். அவங்க வாட்டுக்கு வர்றாங்க, வேலையில ஜாயின் பண்றாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் டியூட்டில இருந்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் கிளம்பி அவங்க வாட்டுக்கு விடுமுறை எடுத்துட்டு போயிடுறாங்க, மெடிக்கல் லீவ் எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்ப நம்ம அந்த இடத்துல இருந்திருந்தோம்னா இன்னியாரம் தடுத்து நிப்பாட்டி இருக்கலாம், ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்துருக்கலாம்ல.
நாட்டாண்மை வலைவலி நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட முனைவர் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட நேற்று திருப்புவனத்தில் அஜித்குமார் அவர்களுடைய கொடூரமான அந்த கொலையை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றியும் அதை சுற்றி எழுந்திருக்கிற சர்ச்சைகள் பற்றியும் அந்த ஆர்ப்பாட்டத்தினால் ஏற்பட்டிருக்கிற சில சர்ச்சைகள் பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அண்ணா வணக்கம். அண்ணா,
வணக்கம் பிரியகுமார்.
நேற்று நடந்த ஆர்ப்பாட்டம் பார்த்திருப்பீங்க. முதல்ல தடை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கடைசி வரைக்கும் அது தடை இருக்கா இல்லையா, ஆர்ப்பாட்டம் நடக்குமா நடக்காதா, தடை மீறி போராட்டம் அப்படிலாம் போயிட்டு இருந்துச்சு. இறுதியாக அது நடைபெற்றிருக்கிறது. அது எந்த அளவுக்கு நடந்திருக்குது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கண்ணா?
பிரியகுமார், அதாவது இது மட்டும் இல்ல, பொதுவாகவே வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டம்னாலே பொதுவாக எந்த ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அது அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, திமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, ஒரு எதிர்கட்சிகள் ஒரு போராட்டம் பண்ணதுனாலே அந்த போராட்டத்தினுடைய விளைவாக, அந்த போராட்டத்தின் மூலமாக அது ஒரு பேசு பொருள் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு ஆளுங்கட்சிகளுக்கு எப்பவுமே இருக்கும். இதுல வந்து நம்ம திமுக அதிமுக சொல்றத விட இருவர் திராவிட கட்சிகளுமே இதே நிலைப்பாட்டில் தான் இருக்கும்.
ம்
ஒண்ணு, இதன் மூலமா அந்த கட்சி ஆர்ப்பாட்டம் செய்யறதன் மூலமாக அந்த விடயம் வந்து பெரிதாயிருமோ, அந்த விஷயம் பெருசாயிருமோ, அது ஒரு பேசு பொருள் ஆயிருமோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு இருக்கும். ரெண்டாவது, ஒருவேளை இந்த விஷயத்துக்காக அவங்க போராடி அதன் மூலமா மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அதன் மூலமா மக்கள் மத்தியில இவங்களுக்கு ஒரு கரிஷ்மா, இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிருமோ, ஒரு பேரு புகழ் வந்துருமோ, இவங்க கட்சி வளர்ந்துருமோ அப்படின்ற எண்ணத்திலையும் அனுமதி தரமாட்டாங்க. இது இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி அதிமுக பட்டிலையும் அப்படிதான், திமுக பட்டிலையும் அப்படிதான். ஆனா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுங்க, நாம 10 ஆண்டுகளாக அதிமுகவினுடைய ஆட்சி காலத்துல அதிமுகவை செய்யக்கூடிய தவறுகள் அதிமுக எதிர்த்தே அரசியல் செஞ்சு பழகிட்டோம்.
ம்
அது ரொம்ப எளிதுன்றதை திமுக கடந்த 3 ஆண்டுகளை நிரூபிச்சு முடிச்சிருச்சு.
ம்
ஏன்னா 2010 2009 காலகட்டங்கள்லையும் நம்ம திமுக எதிர்த்த, நாங்கள்லாம் வந்து அந்த காலகட்டத்துல முழு நேர போராட்டங்கள்ல ஈடுபட்ட நபர்கள். அதனால எங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த காலகட்டத்துல மிக கொடுமையான, அதாவது இந்த எமர்ஜென்சி பீரியட்னு சொல்லுவாங்க, அந்த காலகட்டத்துல நாம வாழல, நம்மளுக்கு தெரியல, நம்ம வயதெல்லாம் அதை விட ரொம்ப சின்ன வயது. அதனால எமர்ஜென்சில என்ன நடந்துச்சுன்னு நம்ம பிற்காலத்துல கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் ஒரு எமர்ஜென்சி பீரியட்ல எப்படியெல்லாம் இங்க காங்கிரஸ் கட்சி, இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி என்னவெல்லாம் செஞ்சாங்களோ அதை விட கொடுமையான ஆட்சியை தான் திமுக தலைமையில, ஐயா கலைஞர் தலைமையிலையும் இங்க ஆட்சியில் நடந்துச்சு. ஆனால் அது வந்து ரொம்ப ஷார்ட்டா வந்து முடிஞ்சனால நாம அதிகபட்சம் அதிமுக எதிர்கொண்டதுனால இந்த போராட்டங்களை எல்லாம் பெருசா வந்து நம்ம ஈடுபட முடியல. அதாவது என்னன்னா, ஆளுங்கட்சியை எதிர்த்து அனுமதி வாங்குறதே ஒரு போராட்டமா இருக்கும். இப்ப அஜித்குமார் இறந்ததுக்கு ஒரு போராட்டம் போய் பண்ண போறோம் நாம் தமிழர் கட்சி. அந்த ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்றதுக்கு முன்னாடியே இந்த ஆளும் வர்க்கத்தோட அனுமதி வாங்குறதுக்கே ஒரு போராட்டம் பண்ண வேண்டியது இருக்கு.
ம்
அது ஒரு சட்ட போராட்டமா இருக்கலாம், அல்லது மனுக்கள் கொடுத்து அதிகாரிகள் மத்தியில வந்து அலைஞ்சு பெற வேண்டிய போராட்டமா இருக்கலாம்.
புரியுது.
அப்படித்தான் நாம் தமிழர் கட்சி சார்பாக நாம போய் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையிட மனு கொடுக்குறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாங்க அஜித்குமாருடைய கொலைக்காக, நாங்கள் அவருடைய மரணத்திற்காக நீதி கேட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம், போராட்டம் நடத்துற சீமானன் தலைமையில அனுமதி கேட்கல. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, போன வாரம் தான் நீங்க அனுமதி வாங்குனீங்க, போன வாரம் தான் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கீங்க, அதனால இந்த வாரம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்றாங்க. ஆனா நாம என்ன சொல்றோம், போன வாரம் நடந்ததுங்கிறது ஒரு சிறிய அளவிலான பொறுப்பாளர்கள் தலைமையிலான அந்த மாவட்ட அளவுல நடந்த ஒரு கூட்டம், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். ஆனால் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு அந்த தேதியில சீமானனை வர முடியல. இப்ப சீமானன் தலைமையில ஒரு பெரிய அளவுல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கான திட்டமிடல் பண்றோம். புரியுதுங்களா? அதாவது பிரச்சனையினுடைய தன்மையை பொறுத்து ஒரு பிரைமரி செகண்டரின்னு சொல்லிட்டு இருக்கு.
ம்
அப்ப ஒரு நாம எடுத்த உடனே அந்த அவசர காலகட்டத்துல இந்த அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும், அந்த கொலைக்கான ஒரு நீதி வேணும், அந்த கொலைக்கான ஒரு விசாரணை வேணும், அது சரியான போக்குல போகணும், அதற்கான ஆவணங்களை இந்த காவல்துறை கைப்பற்றணும், இந்த நீதிமன்றம் ஒரு நடவடிக்கை எடுக்கணும், நீதிமன்றத்துக்கு ஒரு அழுத்தம் கிடைக்கணும்.
ம் ம்
வெகுஜன மக்கள் மத்தியில இந்த பிரச்சனை போய் அஜித்குமார் இறந்ததினுடைய பிரச்சனை என்ன, அதற்கான மூல காரணம் யாரு, எப்படியெல்லாம் அஜித்குமார் வந்து போலியான ஒரு வழக்கின் மூலமாக ஒரு சதி வலையில் பின்னப்பட்டார், எப்படியெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய அதிகாரிகள் மூலமாக நிக்கிதாங்கிறவங்க தன்னுடைய அதிகார வரம்பை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செஞ்சு எப்படியெல்லாம் அழுத்தம் கொடுத்தாங்க, அதன் மூலமா எப்படி அஜித் வந்து கொடுமைப்படுத்தப்பட்டார், எப்படி அவர் இறந்தார், எப்படியெல்லாம் துன்பப்படுத்தப்பட்டார், அவருடைய உயிர் வந்து எந்தெந்த எப்படியெல்லாம் வந்து இன்னல்களுக்கு ஆளானதுன்றதை நாம ஒரு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கும் போது, வெகுஜன மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கும் போது அஜித் என்ற ஒரு நபர் இறந்த இழப்பு என்பது அவருடைய அம்மாவை தாண்டி, அவருடைய தம்பியை தாண்டி, அந்த குடும்பத்தை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் மக்களினுடைய ஒரு துக்கமாக மாறியது. அதன் மூலமாக காவல்துறையோ பத்திரிகை துறையோ இன்னும் வந்து அடுத்த கட்ட நிகழ்வுக்கு போனாங்க. இதை நீதித்துறை கையில் எடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டமும் ஒரு காரணம். எல்லா பேரும் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, எல்லா பேரும் போராட்டம் பண்ணாங்க, அவைகள் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சி கொடுத்த அழுத்தம் என்பதும் ஒரு முக்கிய காரணம். எப்படி வந்து அதுல வந்து ஒரு பாத்ரூம்ல இருந்து அஜித்குமார் அடிக்கிறத ஒரு 15 செகண்ட் ஒரு நபர் வீடியோ எடுத்து போட்டு அதன் மூலமாக நீதித்துறை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இறங்குச்சோ, அது மாதிரி நீதித்துறை இந்த விடயத்தை கையில எடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் அறிக்கைகளும் தொடர்ச்சியா நம்மள மாதிரி நபர்கள், ஊடகவியலாளர்கள் நிறைய பேர் ஊடகங்கள்ல பேசுனதும் அதற்கான ஒரு காரணமா இருந்துச்சு. அப்ப அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு போராட்டம் தேவைப்பட்டுச்சு, ஆகவே நம்ம செஞ்சோம். அதற்கப்புறம் நாம ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி அன்னைக்கு அந்த மாவட்ட அளவுல, சிவகங்கை மாவட்ட அளவுல, இன்னும் சொல்லணும்னா பக்கத்துல இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த மாதிரியான பக்கத்து மாவட்டங்கள் ஒரு உதவியோட ஒரு சிறிய அளவுல ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. ஆனால் அது போதுமானதாக இல்லை அஜித்தினுடைய கொலை வழக்கிற்கு. ஏன்னா அப்படி நம்ம ஆர்ப்பாட்டம் செஞ்சதனுடைய விளைவாக இதற்கு முழுமையான ஒரு தீர்வு ஏற்படுத்தியிருந்தா நிக்கிதாவை கைது செஞ்சிருக்கணும். இன்னும் வரை நிக்கிதா கைது செய்யப்படவில்லை. அவர்கள் இன்னைக்கு பணி, அதாவது 2 நாள் ஆச்சு பணிக்கு திரும்பிட்டாங்க. அப்படின்னா என்னன்னா, அவங்க திண்டுக்கல்ல இருக்க MVM கல்லூரியில வந்து மீண்டும் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. உண்மையிலேயே சொல்றேன், எனக்கு இந்த நேரத்துல ரொம்ப மனசு வேதனையா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒருவேளை நான் என் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில மனசங்கடங்கள் இல்லாமல் இருந்திருந்து நான் இங்க வந்து நான் வந்து பழைய மாதிரி ஒரு களப்பணியில இருந்திருந்தால் இது என்னுடைய மாவட்டம், என் மாவட்டத்துக்குள்ள நிக்கிதா காலடி எடுத்து வச்சிருக்க முடியாது, அந்த கல்லூரிக்குள்ள வேலையை செஞ்சிருக்க முடியாது, அந்த கல்லூரியை முற்றுகையிட்டு நிக்கிதாவை வேலையிலே இல்லாம பண்ணியிருப்பேன்.
இல்லைண்ணா
குறைந்தபட்சமாக ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருப்பேன். நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் கால் வச்சா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க நாம் தமிழர் கட்சிக்காரன் என்னை அடிப்பேன், உதைப்பேன், அஜித்தோட அண்ணன் தம்பி திண்டுக்கல் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சிக்காரன் லட்சக்கணக்கான பேர் இருக்கான்றதை காட்டியிருப்போம். ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லாம போச்சு. உண்மையிலேயே சொல்றேன், ஆத்மார்த்தமா எனக்கு மனசு வேதனையா இருக்கு. ஒருவேளை எனக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் கிடைச்சிருந்தா, அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருந்திருந்தா நிக்கிதாவை MVM கல்லூரி வாசப்படியிலே நுழையவிடாம பண்ணியிருப்போம். ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம்
அவங்க இது அதை அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 19 நாள் மெடிக்கல் லீவ் போட்டு அவங்க போயிட்டதாக செய்திகள் மூலமா கேள்விப்படுறோம்.
இல்ல. அதை நம்ம பார்த்துட்டோம் பிரியகுமார். நான் என்ன சொல்ல வர்றேன், அதை என்ன ப்ரொசீஜர்னா பொதுவா வந்து தொடர் விடுமுறை இருக்க முடியாது. அவங்க இதுக்கு முன்னாடி 2 நாள் சிஎல்னு சொல்லுவாங்க, காமன் லீவ்னு சொல்லுவோம். 2 நாள் 3 நாள் போட்டு வந்திருப்பாங்க. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அதை வந்து ரீகால் பண்றதுக்காக வந்திருப்பாங்க. திரும்ப வந்து டியூட்டில ஜாயின் பண்ணிட்டு அதற்கப்புறம் மெடிக்கல் லீவ் எம்எல்னு சொல்லுவாங்க, மெடிக்கல் லீவ் போட்டு மருத்துவ விடுப்புல போறது, அந்த மாதிரி இதுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் அப்படி வரும்போது குறைந்தபட்சம் 1 நாள் அல்லது 2 நாள் ஆச்சும் வேலைக்கு வந்திருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி வர்றாங்க தகவல் தெரிஞ்சிருந்தா அவங்கள வரவிடாமே பண்ணியிருப்போம். நாம அதற்கான ஒரு அப்படி ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தும் போது அங்க இருக்க உளவுத்துறை சொல்லிடுவாங்கல்ல, நீங்க மீண்டும் கல்லூரிக்கு வராதீங்க, நீங்க கல்லூரிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு ஒரு இங்க ஒரு உங்களை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கோ போராட்டம் பண்றதுக்கோ உங்களை முற்றுகையிடுறதுக்கோ அல்லது கல்லூரியிலே உங்களை வந்து உள்ள வச்சு ஒரு சிறைப்பிடிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உளவுத்துறை ஒரு எச்சரிச்சிருப்பாங்க. அப்ப அவங்க வராம இருந்திருப்பாங்க. ஒருவேளை அவங்க வராம இருக்கிறாங்கனாக்கா அவங்கள சட்ட ரீதியா துறை ரீதியா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப அவங்க ரொம்ப எளிமையா வந்துட்டு போறாங்களே பிரியகுமார். அவங்க வாட்டுக்கு வர்றாங்க, வேலையில ஜாயின் பண்றாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் டியூட்டில இருந்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் கிளம்பி அவங்க வாட்டுக்கு விடுமுறை எடுத்துட்டு போயிடுறாங்க, மெடிக்கல் லீவ் எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்ப நம்ம அந்த இடத்துல இருந்திருந்தோம்னா இந்நேரம் தடுத்து நிப்பாட்டி இருக்கலாம். ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்துருக்கலாம்ல. இப்ப இங்க இருந்து போறாங்க, கோயம்புத்தூர் நோக்கி போறாங்க, மதுரையில இருந்து திருமங்கலத்துல இருந்து கோயம்புத்தூர் நோக்கி போறாங்க. அப்படி போகும்போது பொள்ளாச்சி கிட்ட நம்ம ஒரு பயண களைப்புல இங்க எங்கேயாவது ஒரு இடத்துல தேநீர் சாப்பிடுவோம், ஏதாவது ஒண்ணு செய்வோம். அப்படி அவங்க ஒரு பொதுவெளியில இறங்கி போய் ஒரு டீ குடிக்கிறாங்க. அங்க இருக்கிற பாத்துட்டான் பாத்தீங்களா, அவனுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்குல்ல. இங்க இந்த சோசியல் மீடியாவில் அவன் பார்த்ததுனால இங்க இருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை அதெல்லாம் காட்டியிருந்தாங்க நிகிதா யாருன்னு. அதனால இங்க இருக்கக்கூடிய மீடியா, சோசியல் மீடியாவோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ இதை பார்த்தவங்க இந்த அம்மாவை எங்கேயோ பார்த்திருக்கமே, இவங்க பார்த்தாங்க நிகிதா மாதிரி இருக்கே, இவங்களை பார்த்தா நிகிதாவோட அம்மா சிவகாமி அம்மா மாதிரி இருக்கே, அந்த வயது அந்த முக அமைப்பு நம்ம வந்து மீடியாவில பார்த்த மாதிரி இருக்கேன்ட்டு உடனே அவங்கள வந்து பிடிச்சி நிப்பாட்டுறான். அவன் வந்து காரை எந்த கலர்ல கார் வந்துச்சு, அதை எந்த நிற வாகனத்துல வந்தாங்க அப்படின்ற வரையும் அவங்க ஒரு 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 நோட் பண்ணிக்கிறாங்க. நோட் பண்ணிட்டு உடனடியாக காவல்துறை தகவல் தெரிவிக்கிறாங்க. காவல்துறை அதை கைவிட்டுருச்சு, அது வேற. ஏன்னா காவல்துறை முழுக்க நிக்கிதாவுக்கு ஆதரவாக தானே நிக்குது. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய காவல்துறையும் சரி, காவல்துறையுடைய உயர் அதிகாரிகளும் சரி, அரசு என்ன சொல்ற ஆளும் வர்க்கமா இருக்கட்டும், எல்லா பேருமே இர்பான் மாதிரியான ஒரு குற்றவாளிகளுக்கும் இந்த மாதிரியான நிக்கிதா மாதிரியான குற்றவாளிகளுக்கும் ஆதரவாக இருக்க தவிர வெகுஜன மக்கள் உங்களை மாதிரி என்னை மாதிரி ஆட்களுக்கு இல்லை. ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப அந்த மாதிரி காலகட்டத்துல நீங்க வந்து இந்த சதுரங்க வேட்டையில பாத்தீங்கன்னாக்கா அந்த நடிகர் ஓடுவார், அந்த ஹீரோ ஓடுவார், எங்க போனாலும் அவரை துரத்திக்கிட்டே இருக்கும். அவர் செய்த பாவங்களும் அவர் செய்த ஏமாற்று தொழிலும் அவரை துரத்திக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நிக்கிதா ஒவ்வொரு இடத்துக்கும் ஓடும் போதும் நாம துரத்தி இருக்கணும் அவங்கள. எப்படி பொள்ளாச்சியில் ஒருத்தர் பிடிச்சி நிப்பாட்டி நீங்க தேடுற நிக்கிதா இங்கேதான் இருக்காங்க, பிடிச்சி வைக்கவா என்ன, காவல்துறை வர சொல்றீங்களா என்ன, பக்கத்துல இருக்க ஸ்டேஷனை ஒப்படைக்கவா என்னன்னு எப்படி வெகுஜன மக்கள் தானாக முன் வந்து கேட்டார்களோ அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் அவங்க வேலை பார்க்க வரும்போது நாம அவங்களுக்கு ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கணும். ஒரு பச்சை படுகொலையை செஞ்சுட்டு எப்படி நீ வந்து வேலைக்கு வர்ற, நீ அடுத்து அந்த தொழில பேராசிரியர் தொழில நீ வந்து அந்த அந்த சீட்ல உட்கார்றதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? ஒரு பேராசிரியரா இருந்து ஒரு மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? அந்த கல்வியில அந்த கல்வித்துறையில இருப்பதற்கு உனக்கு தகுதி இருக்கா? மனுஷியா வாழ்றதுக்கே தகுதி இல்லாத நபர் நீ எப்படி கல்வித்துறையில வரலாம்? அதுவும் ஏன் மாவட்டத்துல திண்டுக்கல் மாவட்டத்துல அந்த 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 பொம்பளை நான் வேலை செய்ய விட்டுறக்கூடாது, உள்ளே நுழைய விட்டுறக்கூடாது. எங்க சூழ்நிலை நாங்க ஆக்டிவா இல்லாம போயிட்டோம். இல்ல இருந்திருந்தால் உண்மையில் நான் அதுக்கு நான் திண்டுக்கல் மாவட்டத்துல நான் தான் பெரிய ஆளு, அங்க வேற யாருமே இல்லையான்னு சொல்லல. நான் சொல்வது நான் இருந்திருந்தால் செஞ்சிருப்பேன். ஆனால் என்னை போன்ற செய்யக்கூடிய நபர்கள் அங்கே இருந்தாலும் அவர்களுக்கு அந்த யோசனை ஏன் வரல, ஏன் செய்யலன்னு எனக்கு தெரியாது. நான் யாரையும் குறைச்சு மதிப்பிடல. சிவசங்கரனை மட்டும்தான் நம்பி திண்டுக்கல் மாவட்டம் அப்படி கிடையாது. என்னை மாதிரி 100 பேர் இருப்பாங்க, 1000 பேர் இருப்பாங்க. ஆனால் நான் சொல்வது நான் இருந்திருந்தால் இதை செய்திருப்பேன். இப்ப இருக்கிறவங்க ஏன் செய்யலைன்னு தெரியல. அது ஒருவேளை அவங்களுக்கு இந்த சிந்தனை வராம கூட இருந்திருக்கலாம். இந்த காணொலி வாயிலா என்னுடைய பொறுப்பாளர்கள், எங்க என் மாவட்டத்தை சேர்ந்த என்னுடைய சக தோழர்கள், என்னுடைய உறவுகள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய அண்ணன் தம்பி எல்லாத்துட்டும் இதன் மூலமாவே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இப்ப கூட பேசினாரு.
ஏற்கனவே
திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ள இனிமேல் நிக்கிதா காலடி எடுத்து வைக்க கூடாது. அந்த எம்விஎம் கல்லூரியை ஒட்டி தான் எம்விஎம் கல்லூரியும் நாம் தமிழர் கட்சியினுடைய கட்சி அலுவலகமும் பக்கத்து பக்கத்து அடுத்து ஒரு 2 கட்டடம் தள்ளி எம்விஎம் கல்லூரி தாண்டுற உடனே நம்ம கட்சி அலுவலகம். பிரியகுமார் யோசிச்சு பாருங்க, அப்ப நம்மளுடைய அந்த இடத்துல நம்மளுடைய வலிமை எப்படி இருக்கும்னு.
அதெல்லாம் எனக்கு புரியுதுண்ணா. ஏற்கனவே அப்படி நீங்க இப்ப முன்னாடி முன்னாடி போய் பண்ணி தான் நீங்க தன்முனைப்பா செயல்படுறீங்கன்னு சொல்லி உங்க மேல ஒரு விமர்சனம் வந்து எல்லாம் வந்து இருக்குது. இப்ப மறுபடியும் நான் இருந்திருந்தா அதை பண்ணியிருப்பேன் இதை பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்றதுல எனக்கு என்னமோ அது எனக்கு சரின்னு படலண்ணா.
பிரியகுமார் பிரியகுமார் இங்க பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுங்க, தன்முனைப்பா பண்றது சுய லாபத்துக்காக செஞ்சோம்னா சொல்லலாம். இப்ப நான் ஒரு வழக்கறிஞரா இருக்கேன், ஒரு கொலைகேஸ்ல இருக்கவனை போய் தன்முனைப்பா எடுத்து நான் உனக்காக போய் நான் உனக்கு வழக்கறிஞர் ஆஜராகிறேன்னு சொன்னா அதன் மூலமாக அவன் எனக்கு ஒரு ஃபீஸ் கொடுப்பா, ஒரு லாபம் இருக்கு. இது இந்த தன்முனைப்புங்கிறது எப்படின்னா, என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு, நான் என் பொறுப்பை உணர்றேன், என் கடமையை உணர்றேன். எனக்கு எனக்கு நீங்க
இல்லண்ணா, இதனால வந்து கட்சிக்கு இருக்கிற சாதக பாதகங்கள் அதுக்குள்ள என்ன இருக்குன்னு அவங்க தலைமை கிட்ட நீங்க அதை கேட்காம செய்ய முடியாதுல்ல, யாரா இருந்தாலுமே.
நான் திரும்ப சொல்றேன், நான் இருந்திருந்தால் செய்வேன்னு சொல்றேனே தவிர தலைமையை கேட்காமலோ தலைமையோட அனுமதி இல்லாமலோ செய்ய மாட்டேன். அது தவறு. அந்த மாதிரி செய்யறதுல நாங்க இதுக்கு முன்னாடி கல்குவாரியோட லாரிகளை சேஸ் பண்ணி பிடிக்கிறதுக்கு தலைமை கிட்ட அனுமதி கேட்கிற அளவுக்கு எங்களுக்கு நேர மின்மை ரொம்ப குறைவு. ஏன்னா அந்த கடத்தல் லாரி எப்போ வரும்ன்றது நம்மளுக்கு தெரியாது, நள்ளிரவுகளில் தான் வரும். அந்த காலகட்டத்தில் தான் நம்மளுக்கான இன்ஃபார்மர் தகவல் சொல்லுவாங்க. இன்ஃபார்மர் தகவல் சொல்ற நேரத்துக்கும் லாரி வெளியேற நேரத்துக்குமே மிஞ்சி போனா அரை மணி நேரம் கூட இருக்காது. அதுக்குள்ள அது நள்ளிரவா இருக்கிறதுனால அந்த காலகட்டத்துக்குள்ள நம்மளை சுத்தி இருக்கிற தோழர்களை மட்டும்தான் கூட்டிட்டு போக முடியும். அது ஒரு 2 பேரா இருக்கலாம், 5 பேரா இருக்கலாம், 50 பேரா இருக்கலாம். அப்ப எத்தனை பேர் கிடைக்கிறாங்களோ அதை வச்சுதான் அந்த போராட்டத்தை பண்ண முடியும், அல்லது அந்த வாகனங்களை சீஸ் பண்ணி கொண்டாந்து காவல்துறையிட்ட ஒப்படைக்க முடியும். அது வேறு, இது வேறு. இது இந்த மாதிரி இருக்குனாக்க நான் உடனடியாக தலைமைக்கு அடிப்போம். ஆனா சீமானனுக்கு முதல் வந்து வெற்றிக்குமரன் இருந்தாரு, வெற்றிக்குமரன் தான் வெற்றிக்குமரன் மூலமாக மட்டும்தான் போகணும். அதான் இங்க புரோட்டோகால், அதான் வந்து படிநிலை. அதனால அப்படி போயிருப்போம். வெற்றிக்குமரன் இல்லாதனால நான் என்ன செஞ்சிருப்பேன், சீமானனுக்கு அடிச்சிருப்பேன். சீமான்டே அனுப்பி ஒன்னு கால் பண்ணி கேட்டிருப்பேன், அதுக்கு ஒரு இந்த மாதிரி அவசர நேரத்தில் கால் பண்ணாலே எடுத்துருவாங்க, அல்லது குரல் பதிவு அனுப்பியிருப்பேன். ஒருவேளை அண்ணன் நம்மளுடைய அழைப்பு எடுக்காட்டி குரல் பதிவு அனுப்பியிருப்பேன், அண்ணன் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த கல்லூரியில் வேலை பார்க்குது, இந்த கொலை வழக்கில் அஜித்குமாரோட கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட நிக்கிதான்றவங்க நம்ம திண்டுக்கல், எங்களுடைய திண்டுக்கல் மாவட்டத்துல எம்விஎம் கல்லூரியில பேராசிரியராக இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு வேலைக்கு சேர்றதா கேள்விப்பட்டேன். அந்த கல்லூரிக்கு பக்கத்துல தான் நம்ம கட்சி அலுவலகம். தோழர்களை பூரா ஒண்ணு சேர்ந்துட்டு கூட்டிட்டு போய் அவங்கள தடுத்து நிப்பாட்டவா, அது துறை ரீதியா நடவடிக்கை சொல்லுவோமா, இல்ல நேரடியா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுப்போமா, இல்ல அங்க இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட மனு கொடுப்போமா, இல்ல கல்வித்துறையில மனு கொடுப்போமா, என்ன செய்வோம்? ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்போம். குறைந்தபட்சமாக அண்ணனின் அனுமதி பெற்று கட்சிக்காரங்கள ஒன்னா கூடி ஒரு பிரஸ் மீட்டையாச்சும் நடத்தியிருப்போம். எதையாவது ஒண்ணு செஞ்சிருப்போம். நான் சொல்ல வர்றது ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்போம். இப்போ அவங்க செய்யலைன்னா செய்யாதக்கான காரணம் எனக்கு தெரியல. ஒருவேளை இனிமேல் செஞ்சாக்க நான் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அங்க இருக்க சூழ்நிலை நம்மளுக்கு தெரியாதுல பிரியகுமார். நம்ம யார் மேலேயும் பழி சுமத்தல. உண்மையிலே என்னோட களமாட்டினவங்களாம் இன்னும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே தனித்துவமான நபர்கள் தான். ஆனால் அவர்கள் ஏன் இதை செய்யலைன்றது எனக்கு தெரியல. செய்வாங்கன்னு நானும் நம்புறேன். நிக்கிதா என்ற ஒரு நபர், இதே இது நான் திருமங்கலத்துல போய் முற்றுகையிடுவேன்னு சொன்னானா, திருமங்கலத்துல அவங்க இருக்கக்கூடிய வீடை முற்றுகையிடுங்க. பொதுவாகவே வந்து எவ்வளவு தவறு செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் அவர்கள் குடியிருக்கிற இடத்தை போய் முற்றுகையிடுறதோ ஆர்ப்பாட்டம் பண்றதோ போராட்டம் பண்றதோ முறையா இருக்காதுன்றதை நாங்க நினைக்கிறோம். ஏன்னா மற்ற கட்சிக்காரவங்க சீமானனை வீட்டை முற்றுகையிடும் போது அதே தவறை தான் நாங்கள், அதே குறையத்தான் நாங்களும் சொன்னோம், அதே கருத்தை தான் சொன்னோம். அதுல நாங்கள் சரியா இருக்கோம். ஆனால் நான் அவர்களுடைய வாழ்விடத்தையோ அல்லது அவங்களுடைய வேற இடத்தையோ நான் போய் முற்றுகையிடுவேன்னு சொல்லல. நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிறது என்னுடைய மாவட்டம், நான் களப்பணி செய்த மாவட்டம், என்னை பொறுப்பாளராக மாவட்டம் முழுமைக்கும் பொறுப்பாளராக சீமானனை உட்கார வச்ச இடம்.
அந்த இடம் முழுவதும் நான் களமாடி இருக்கேன். அந்த இடத்துல ஒருத்தன் வந்து இந்த தவறை செஞ்ச ஒரு கொலையாளி, ஒரு கொலை குற்றவாளி மீண்டும் சுதந்திரமா வந்து போறதை என்னால ஜீரணிக்க முடியலை.
கொலை குற்றவாளின்னு சொல்லி நீங்க இப்பயே முடிவு பண்ணி சொல்றது எந்த வகையில சரியா இருக்கும்? இன்னும் காவல்துறை அதை வந்து கைது பண்ணணும், அவங்களை விசாரணைக்கு உட்படுத்தணும். அதுல விசாரணையில அவங்க குற்றவாளின்னு தெரிஞ்சாதானே குற்றவாளின்னு நீங்க சொல்ல முடியும். இப்பவே நீங்க ஒரு கொலை குற்றவாளின்னு சொல்றது சரியா அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்லயும் கேள்வி கேட்கலாம்ல.
இங்க பாருங்க, நீதிமன்றத்துக்கு முன்னாடி மக்கள் மன்றம்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு இணையதளத்துல பேசுறவங்களை தாண்டி எல்லாருடைய ஐயப்பாடு, எல்லாருக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். இந்த கேள்வியினுடைய வெளிப்பாடு தான் அவர்கள் குற்றவாளியா குற்றம் செஞ்சவர்களா இல்லையாங்கிறத முடிவு செய்யறது. முதல் இந்த சேனலோட பேரே நாட்டாமை, அதை நீங்க மனசுல வச்சுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சரியானதை பேசுவோம், சரியானதை சொல்லுவோம். எங்க மனசாட்சிக்கு பயந்து நம்மளுக்கு தெரிஞ்ச நம்ம மூளைக்கு எட்டுன அளவுக்கு நம்ம பேசுறோம், அவ்வளவுதானே தவிர இந்த நிக்கிதாவினுடைய வழக்கை முழுமையாக நம்ம தொடர்ச்சியா இப்ப ஒரு 7-8 நாளா பேசிட்டு இருக்கோம். இந்த 7-8 நாட்களும் இந்த வழக்கு சம்பந்தமா நிறைய ஸ்டடி பண்றோம், நிறைய விடயங்களை கேள்விப்படுறோம், நிறைய விடயங்களை டிஸ்கஸ் பண்றோம், நிறைய விவாதிக்கிறோம். இதன் அடிப்படையில் நம்ம சொல்றோம், நிக்கிதா என்பவர் தொடர் தவறுகளை செய்யக்கூடிய நபர். அந்த தொடர் தவறுகள் செய்வது மட்டுமே அவருடைய தொழிலாக இருக்கிறது. ஆகவே அவர் திட்டமிட்டே தான் இதை செஞ்சிருப்பார். அங்க ஒரு சின்ன ஈகோ, ஒரு அஜித்குமார் மாதிரி ஒரு செக்யூரிட்டி நம்மளை கேள்வி கேட்டானே, நம்மளை எதிர்த்து பேசிட்டானே, நம்மள்ட்ட காசு கேட்டானே, ஒரு 500 ரூபா அவங்க கேட்டது, அவங்க ஒரு டிப்ஸ் மாதிரி 500 ரூபா கேட்டிருக்காங்க. எதுக்கு வீல் சேர் எடுத்துட்டு வந்தது, அவங்க அம்மா கோயில் பூரா சுத்தி காட்டினது, ஏதோ காரை மட்டும் போய் பார்க் பண்ணிட்டு வந்ததுக்காக இல்ல. சிவகாமி அம்மையாரை வீல் சேர்ல ஏத்திக்கிட்டு கோயில் முழுக்க சுத்தி காட்டிட்டு அவங்கள சாமி தரிசனம் செய்ய விட்டுட்டு அவங்களுக்கான பிரசாதம்லாம் வாங்கி கொடுத்து மீண்டும் கொண்டாந்து கார்ல ஏத்தி விட்டு இந்த காரை வந்த உடனே பார்க் பண்ணி கொண்டு போய் பார்க் பண்ணிட்டு திரும்ப எடுத்துட்டு வந்துட்டு இவ்வளவு உதவிகளும் செஞ்சதால், அவர் ஒரு தற்காலிக ஊழியர் என்பதால், அந்த காரெல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு வேற ஆட்டோ டிரைவர்களை பயன்படுத்தின காரணத்தினால் தனக்கு ஒரு டிப்ஸா ஒரு 500 ரூபா கொடுங்கன்னு கேட்டது மட்டும்தான் அடிப்படையில் நடந்த ஒரு தவறு. அஜித்குமார் செஞ்ச ஒரு தவறு இந்த மாதிரியான ஒரு ஈத்தரைகள்கிட்ட போய் டிப்ஸ் கேட்டதேன். இது மாதிரி ஒரு பிச்சைக்காரிகள்கிட்ட போய் இது மாதிரி ஒரு கேவலமான நபர்கள்ட்ட வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி துள்ள துடிக்க ஏமாத்தி கொலை நடுங்க வச்சு அவங்கள புடுங்கி திங்கிற ஒரு அயோக்கியர்கள்ட்ட போய் டிப்ஸ் கேட்டது தவறு தான். அது மட்டும் தான் அஜித்குமார் செய்த தவறு எங்களுக்கு தெரிஞ்சு. மற்றபடி இவர் கொலை செய்ததற்கான ஆதாரங்கள் அனைத்தும் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கப்பட்டு விட்டது. மக்கள் அதில் இருக்கக்கூடிய ஐயப்பாடுகளை பூராமே அலசி ஆராய்ஞ்சு உண்மையிலேயே இப்படிதான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அந்த முடிவு தான் இவர்களை கொலையாளிகள் என்று சொல்வதே தவிர நாம ஒன்றும் புலன் விசாரணை தனியா செய்யல, நாம ஒன்றும் ஜட்ஜ்மெண்ட்.
பாப்போம்னா பாப்போம்.
ஆனால் ஒரு மனசாட்சி தெரியும்ல, இப்ப நம்ம வாகனத்துல போறோம் பிரியகுமார், ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கு முன்னாடி ஒரு வாகனம் போகுது, எதிர்த்தாப்புல வாகனங்கள் வந்துகிட்டே இருக்கு, ஒரு விபத்து நடக்குது, நம்ம கண் முன்னாடி நடக்குது ஒரு விபத்து, இதுல யார் தப்பு செஞ்சான்னு தெரியுமா தெரியாதா? அதுக்கப்புறம் தானே வழக்கு வந்து பதிவு செய்வாங்க, அதுக்கப்புறம் தானே காவல்துறை வரும், அதுக்கப்புறம் தானே விபத்தை ஏற்படுத்தின வாகனம், விபத்துக்கு உள்ளான வாகனம் எல்லாத்தையும் எடுத்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போவாங்க, அதுக்கப்புறம் தானே ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு காட்டி வாகனத்தை கொடுத்து விடுவாங்க, அதுக்கப்புறம் தானே ஒருவேளை மருத்துவ காயங்கள் இருந்தா அதுக்கப்புறம் தானே கேஸ் நடத்துவாங்க.
புரியுது புரியுது புரியுது
ஆனால் அந்த இடத்த நேருக்கு நேரா பார்த்தவனுக்கு தெரியும்ல, இந்த வண்டிக்காரன் வந்தது தப்பு, இந்த வண்டிக்காரன் பொறுத்து வந்திருக்கான், அந்த வண்டிக்காரன் ஏறி வந்துட்டான், நம்ம சொல்றோம்ல, கண்ணு முன்னாடி பார்த்த உடனே ஒரு கருத்தை சொல்றோம்ல, இதுதான்டா சாரி, இதுதான்டா தப்பு, இவன் வந்தது தப்புடா, இவன் போனது தப்புடான்னு சொல்றோம்ல.
புரியுது
அது மாதிரிதான் அஜித்குமாரோட கொலை வழக்கு.
புரியுது.
நிக்கிதாவுக்கு என்ன சுப்ரீம் கோர்ட்ல இருந்தா வந்து என்கொயரி பண்ணுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க.
புரியுது, புரியுதுண்ணா.
சரிங்களா? இது ஒரு பக்கம் பிரியகுமார், இதை நான் முடிச்சிடுறேன். அப்ப சீமானனை ஆர்ப்பாட்டத்துக்கு வர்றான்னு சொன்ன உடனே அனுமதி கேட்கறாங்க காவல்துறை கிட்ட நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள். அங்க காவல்துறை அனுமதி மறுக்குது. காரணம், போன வாரம் தான் நீங்க அனுமதி கேட்டீங்க, அனுமதி நாங்க கொடுத்தோம், ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டீங்க, நாங்க இனிமேல் உங்களுக்கு அனுமதி தரமாட்டோம்னு சொல்றாங்க. அப்ப நம்ம கட்சியோட பொறுப்பாளர் சொல்றாங்க, போன தடவை ஆர்ப்பாட்டம் நடந்தது மாவட்ட அளவுல நடந்த ஆர்ப்பாட்டம், இது மாநிலம் தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டம் திருப்புவனத்தில் நடக்குது, சீமானன் தலைமையில் நடக்குது, நீங்க கண்டிப்பா அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அனுமதி மறுக்கப்படுது. அனுமதி மறுக்கப்பட்டோன்னே அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மேலதிகாரி இன்ஸ்பெக்டர் கேட்கறாங்க, அடுத்து டிஎஸ்பி எஸ்பி கிட்ட கேட்கறாங்க. எல்லாருமே எஸ்பி வரையுமே இதை மறுக்கிறாங்க. மறுத்த உடனே நாம உயர்நீதிமன்றத்துக்கு போறோம். உயர்நீதிமன்றத்தில் அந்த மனு தயாரிக்கிறதுல ஒரே ஒரு இடத்துல ஒரு தவறு விட்டதா சொல்றாங்க. அது வந்து உண்மையிலேயே அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். நாங்க ஏற்கனவே ஒரு சிறிய அளவிலான மாவட்ட அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். அதற்கு பிறகு விஷயத்தினுடைய தன்மை கருதி, இந்த வழக்கினுடைய தன்மை கருதி, இந்த பிரச்சனையுடைய தன்மை கருதி நாங்கள் வந்து ஒரு மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம், அதை சீமானன் தலைமையில் நடத்துறோம் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஒரே ஒரு தவறு நாம் தமிழர் கட்சியில வழக்கறிஞர், அதாவது நான் வந்து அவங்களை குற்றம் சுமத்தல, அதே நேரத்தில் என் கருத்தா நான் செய்யறது இணையதளங்களை மற்ற வழக்கறிஞர்கள் சொல்றது என்னன்னா, ஒருவேளை நாம அதை மென்ஷன் பண்ணியிருக்கலாம். நாங்க முதல் நடத்தின ஆர்ப்பாட்டம் என்பது மாவட்ட அளவுல, இப்ப நடத்துற ஆர்ப்பாட்டம் என்பது மாநில அளவுல. ஏற்கனவே நாங்க ஒரு தடவை ஆர்ப்பாட்டம் நடத்தினது என்பது சீமானன் தலைமையில இல்ல, இப்ப சீமானன் தலைமையில நடத்துறோம் இப்படின்னு அதை மென்ஷன் பண்ணியிருந்தா நீதிமன்றமே அனுமதி கொடுத்திருக்கோம். நீதிமன்றம் அதை வந்து போன வாரம் தானே ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க, மீண்டும் என்ன ஆர்ப்பாட்டம்ன்ற மாதிரி ஒரு வருத்தத்தை தெரிவிச்ச உடனே திரும்ப நாம என்ன பண்றோம், அந்த மனுவை வந்து எஸ்பிக்கு திரும்ப கொடுக்குறோம். எஸ்பி என்ன பண்றாங்க, 6 மணிக்கு தான் அனுமதியை கொடுக்குறாங்க. 6 மணிக்கு அனுமதி கொடுக்குறாங்க. 6:30 6:45க்கு கூட்டம் ஆரம்பிக்குது. நீங்க அந்த கூட்டம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தாலும் தெரியும், ஒரு மாநாடு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் அந்த கூட்டம் இருந்துச்சு. அதற்கான காரணம் என்னன்னா, அஜித்
அண்ணா அண்ணா புரியுதுண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம் இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
சொல்லுங்க.
நம்ம வந்து இந்த அதாவது அவர்கள் நிகிதா அவர்கள் கல்லூரிக்கு வந்துட்டு அங்க நடந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருந்திருக்கலாம், அதே போல ஆர்ப்பாட்டத்துக்கு இது அனுமதி வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன சிக்கல்கள் இருந்துச்சு, இது எல்லாமே இந்த இதில் நம்ம இந்த பகுதியில் நம்ம விவாதிச்சிருக்கோம்னா நம்ம இந்த பகுதியை இதோடு நம்ம நிறைவு செய்யலாம். இதனுடைய அடுத்து அதாவது ஆர்ப்பாட்டம், நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள் என்னென்ன, ஆனால் சீமான் அவர்கள் பாதிக்கப்பட்ட அஜித்குமார் அவருடைய வீட்டிற்கு அவருடைய தாயாரோடு போனதுக்கான காரணம் என்ன, அதை தொடர்ந்து அவர் மீது வேறு சில முத்திரைகள் குத்தப்படுது, இது எல்லாத்தையும் பத்தி அடுத்த பதிவுல நம்ம விரிவா நம்ம விவாதிப்போம்னா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
வணக்கம், நன்றி.